அலாஸ்கா மீட்டிங்ல என்ன நடக்க போகுது? ஊரு உலகம் அம்புட்டு வேறு ஃபோக்கஸும் அங்க தான் இருக்கு. சம்பந்தப்பட்ட ஃபோக்கஸ் எங்க இருக்கு? அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த விஷயத்த விரிவா பார்த்துருவோம். சம்பந்தப்பட்டவன் யாரு அப்படின்னா, உக்ரைனும் ஜெலன்ஸ்கியும் தான். உக்ரைன் என்னைக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லாம போயிருச்சுப்பா. எது? நாங்க பொறந்து வளர்ந்த பூமி எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டாய்ங்க. அதுல என்ன செய்யணுங்கிறத அமெரிக்கா முடிவு பண்றான். ஒருவேளை அவன் எங்களுக்கு நல்லதா முடிவு பண்ணிட்டான், போரை நிறுத்துவோம்னு முடிவு பண்ணிட்டான். கூடவே இருந்த ஐரோப்பா விட மாட்டேங்கிறான். அதனால எங்களை கேட்காத, நீயே பார்த்து செஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் போயிட்டார்கள். இல்ல ஓன்ட்ட சொல்லிட்டா போயிட்டாங்கன்னு கேட்கக்கூடாது. அவனுங்க அமெரிக்க ஏஜென்சிகள், உள்ளூர் டெலிகிராம் சேனல்கள்னு கண்ணுக்கு எட்டினவன் கிட்ட பூரா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பயலும் காதுல வாங்கிக்க மாட்டேறாங்க. அவனுங்களை விட்டுருவோம். தலைவன் ஜெலன்ஸ்கி என்ன பண்றாரு அப்படிங்கிறதான். இந்த சந்திப்பு நடக்கிறத கெடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும். கெடுக்கிறதுக்கு ரஷ்யாக்குள்ள ஒரு தாக்குதல். ரஷ்யாவோட துறைமுக நகரங்களை நோக்கி ஆளில்லா விமானத்தை அனுப்பி விட்டுருக்கார். இப்போ 1, 2 நியூட்ரலைஸ்ட் ஆயிருச்சு. 1, 2 விழுந்து வெடிச்சிருக்கு. இதனால ஜெலன்ஸ்கிக்கு கிடைக்க போவது என்ன அப்படின்னு கேட்டா சத்தியமா ஒண்ணும் கிடையாது. ஒருவேளை 2 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டார்கள்னா மிக விரைவில் டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுப்பார்கள். அதான் நடக்க போகுது. ஆனா தலைவனோட போக்கு அப்படிங்கிறது என்னைக்கும் மாற்றம் கிடையாது. அதனால இதைத்தான் அவர் செஞ்சிருக்காரு. ஓரமா கிடக்கட்டும். இந்த பக்கம் அமெரிக்காவை பொறுத்தவரையும், அதாவது ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் டக்குன்னு முடிவை மாற்றக்கூடிய ஒரு, எங்க இந்த பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிக்கல, மூடு இல்லை, இந்த பெரிய சில முன்னாள் ஹீரோக்கள் சொல்லுவாங்க, எப்ப அவர் வந்தாருன்னு வச்சுக்கயேன் ஃபுல் மேக்கப்போட வருவாரு, ஒரே டேக்ல முடிச்சு கொடுப்பாரு, பர்ஃபெக்டா நடத்திடுவாரு. இன்னும் சொல்லப்போனா அவரோட போர்ஷன் டப்பிங்கை ஒரே நைட்ல முடிக்கக்கூடிய அளவுல திறமை முடிச்சு கொடுத்த வரலாறு இருக்கு. ஆனா அவர்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் ஷூட்டிங்க்கு வரமாட்டார். ஆமா, எல்லா ஹீரோக்களும் டைமுக்கு வரார்கள், அவரு டைமுக்கு வராம இருப்பாரு. இல்லைங்க, ஷூட்டிங்க்கே வரமாட்டாருங்க. 13 நாள் செட்டு போட்டு கடந்து கடைசியில பேக்கப் பண்ணி வீட்டுக்கு வந்த வரலாறுலாம் இருக்கும்பார்கள். அந்த மாதிரி தலைவனும் மனசு மாத்திக்குவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனா நீங்க உங்க எதிர்பார்ப்ப நான் பொய்யாக்கவே மாட்டேன், ஆனா அதோட சதவீதத்தை குறைச்சிக்கிறேன்ட்டாரு. நம்மெல்லாம் நினைச்சது திடீர்னு போகாம எதுவும் திரும்பி போயிடுவாரோன்னு. இல்ல இல்ல நான் போவேன், ஆனா இந்த மீட்டிங் சக்சஸ் ஆகாம போறதுக்கு ஒரு 25% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஒரு பிள்ளையார் சொல்லியே போட்டார். அதாவது பேச்சுவார்த்தை எங்க 2 பேர் பேச்சுவார்த்தையே சரியா வருமான்னு தெரியல, தோத்து போறதுக்கு ஒரு 25% இருக்கு, போட்டுக்க, இப்ப என்ன காசா பணமா அப்படின்னு சொல்லி சிம்பிளா கடந்து போயிட்டார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த காரணத்தை அவர் சொல்லல. இல்லை நான் பெரிய மனுஷன்டா, 25% சொன்னதே பெரிய விஷயம் போடா அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா ஒரு பிள்ளையார் சொல்லியே போட்டுருச்சு. எது? இந்த பேச்சுவார்த்தை சுமூகமா டீல் இல்லாம முடியும்டா அப்படின்னு விசாரிச்ச வரையும் ஒரே அடியா ஹைப்ப ஏற்படுத்தி, நம்ம வாய் சும்மா இருக்காது. நான் போன 2 மணி நேரம் அப்படின்னு நம்ம சொல்ல போக, திரும்பி வரவே 2 மணி நேரம் ஆயிரும். வந்து நின்னோனே நின்னுச்சா யுத்தம்னு நம்ம கிட்ட மைக்க போடுவாய்ங்க. இது எதுக்கு தேவையில்லாத வேலை? ஒரு 25% ஃபெயிலியர்ன்ட்டு போம்போதே போவோம். இவனுங்க 25% புடிச்சு தொங்கட்டும். நம்ம போய் பேச்சுவார்த்தைய முடிக்க பார்ப்போம். யுத்தம் நின்றும். இல்ல பேச்சுவார்த்தை சொதப்புச்சு அப்படின்னா யுத்தத்த தீவிரமா கொளுத்தி விட்டுருவோம். யுத்தம் செய்யறக்கு அஞ்சுற கூட்டமா நம்ம தான் போமாட்டோம். அடுத்தவன இறக்கி விட்டுருவோம்ல. அந்த தியரிய ஃபாலோ பண்ணிருவோங்கிற மாரி சொல்ட்டு போறாருப்பா அப்படின்ட்டாய்ங்க அமெரிக்காக்குள்ளேயே. ரஷ்யா வசம் அப்படிங்கிறது, ஏலே நீங்க 1000 பேசுங்கடா, எங்கால பொறுத்தவரையும் பேச்சுவார்த்தையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க பாரு, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றது இதான். என் மனசுல இருக்கிறது இதுதான். இதுக்கு ஒத்து வந்தா ஒத்து வா. இல்ல அப்படின்னா நான் யுத்தம் பண்றேன். நீ தடைகள் போடு. இல்ல நேரடியா யுத்தத்துக்கு வா. முடிஞ்சத பாத்துக்கன்னு சொல்ல மட்டும் தானே ஒழிய, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க வேணா பாருங்க, ட்ரம்ப் விட்டு குடுத்ததாக தான் வரலாறு இருக்கும். புட்டின் விட்டு குடுத்ததாக வரலாறே இருக்காதுன்ட்டாய்ங்க. நம்ம வயலுக எப்பயும் கெத்து தானே. இறங்கி அடிச்சுட்டாய்ங்க. நீ ரஷ்ய பாசத்த இங்க வந்து குடுக்குற அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்டக்கூடும். ஆனா அதுதான் எதார்த்தமான உண்ம. இதுக்கு நடுவுல அங்க ஏற்பாடுகள் அப்படிங்கிறது படுதீவிரமா நடக்குது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் கேட்கவே வேணாம். இதுல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பாதுகாப்பு ஏற்பாடுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கிருந்து போற பத்திரிகையாளர்களுக்கு இடமே குடுக்கலையாமா. காரணம் என்னன்னா, ரொம்ப குட்டியான ஊருங்க. இங்க ஒண்ணும் பெரிய அளவுல போக்குவரத்தெல்லாம் கிடையாது. நாங்க அப்படியே பெரிய அளவு ராணுவ பேஸு, கனிம வளத்த தூக்குறோம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு வரவு செலவா தான் வச்சிருக்கோம். நீங்கலாம் வந்தா தங்க இடம் இல்லைங்கன்னு சிம்பிளா சொல்லிட்டாய்ங்க. அதாவது அங்க ஹோட்டல் இல்ல, இருக்கிற ஹோட்டல் ஃபுல் ஆயிருச்சு. ட்ரம்போட ஆட்களே கணிசமா போய் புக்கிங் பண்ணியிருப்பாய்ங்க. வெளியில இருந்து வரவர்களுக்கு ஆள் இல்ல, இடம் இல்ல. அதனால அங்க உள்ள ஸ்டேடியத்த ஏற்பாடு பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூம் மாரி ஸ்கிரீன கட்டி விட்டுட்டாய்ங்க. ரஷ்ய பத்திரிகையாளர்கள்லாம் ஷாக்கு. ஏலே என் சர்வீஸ்லயே இப்படி ஒரு உபசரிப்ப நான் பார்த்ததே இல்லடா. பாவி பயலுகளா ஒரு ரூமு கூட இல்லையாடா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி அவர்கள் சைட்ல ஒரு பக்கம் கொந்தளிக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வீம்புக்குன்னே பண்ணியிருப்பாய்ங்கடா. ஆனா பேச்சுவார்த்தையில நம்ம தெரிஞ்சே தான் வம்பு பண்றோம். அப்ப பார்ப்போம். நமக்கு விஷயம் தான் பெருசு. இந்த தக்கூரி வேலையெல்லாம் பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு ஒரு கேங்கு அடிக்குது. எது எப்படியோ 2 பேர் சந்திப்புக்கு முன்னாடியே உலக நாடுகள் முழுக்க களை கட்டுது அப்படிங்கிறதா எதார்த்தமான உண்மை.